ஓம் சாந்தி. 8/3/2023 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஆன்மீக சேவை செய்து தனக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்யுங்கள். பாபாவிடம் உண்மையான மனதை வையுங்கள். அப்போது பாபாவின் மனதில் இடம் பெறுவீர்கள். கேள்வி: ஆத்ம அபிமானி ஆவதற்கான முயற்சியை யார் செய்ய முடியும்? ஆத்ம அபிமானியின் அடையாளத்தை சொல்லுங்கள். பதில்: யாருக்கு படிப்பின் மீதும் பாபா மீதும் அசைக்க முடியாத அன்பு உள்ளதோ அவர்கள் ஆத்ம அபிமானி ஆவதற்கான முயற்சி செய்ய முடியும். அவர்கள் குளிர்ச்சியாக இருப்பார்கள். யாரிடமும் அதிகம் பேச மாட்டார்கள். அவர்களுக்கு பாபாவிடம் அன்பு இருக்கும். நடத்தை மிகவும் ராயலாக இருக்கும். நமக்கு பகவான் படிப்பு சொல்லித் தருகிறார், நாம் அவருடைய குழந்தைகள் என்று அவர்களுக்கு நஷா இருக்கும். அவர்கள் சுகம் தருபவர்களாக இருப்பார்கள். ஒவ்வொரு அடியையும் ஸ்ரீமத்படி எடுத்து வைப்பார்கள். ஓம் சாந்தி. குழந்தைகள் சேவை பற்றிய செய்தியையும் கேட்க வேண்டும். பிறகு மிக முக்கியமான மகாரதிகள், புத்திசாலிகள் யார் இருக்கிறார்களோ அவர்கள் ஆலோசனைகளை கேட்டு நடந்து கொள்ள வேண்டும். பாபாவுக்கு தெரியும், புத்திசாலி குழந்தைகளுக்குத்தான் விசார் சாகர் மந்தனம் நடைபெறுகிறது. மேளா அல்லது கண்காட்சியின் திறப்பு விழா யார் மூலமாக செய்விப்பது, என்னென்ன பாயிண்ட்டுகளை சொல்ல வேண்டும், சங்கராச்சாரியார் முதலானவர்கள் உங்களுக்கு இந்த விஷயங்களை புரிந்து கொள்வார்களானால் சொல்வார்கள், இங்குள்ள ஞானம் மிகவும் உயர்ந்தது எது என்று. இவர்களுக்கு கற்றுத்தருபவர் யாரோ சிறந்தவராகத்தான் இருப்பார் என்று தோன்றுகிறது என்பார்கள். பகவான் கற்பிக்கிறார் என்று சொன்னால் அவர்களோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பாபாவின் கவனம் யார் மீது அதிகமாக செல்கிறது என்றால் ஆன்மீக சேவை மூலம்தான். யார் நிறைய பேருக்கு நன்மை செய்கிறார்களோ அவர்கள் மீது செல்லும். நன்மையும் ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கலாம். பிரம்மா போஜனம் தயாரிப்பதிலும் நன்மை உள்ளது. யுக்தியுடன் தயார் செய்தால், அதுபோல் யோக யுக்தியுடன் உணவு சமைப்பவர்கள் என்றால் பண்டாராவில் மிகுந்த சாந்தி இருக்கும். நினைவு யாத்திரையில் இருக்க வேண்டும். யாராவது வந்தால் உடனே அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். பாபா புரிந்து கொள்ள முடியும் சேவாதாரி குழந்தைகள் யார் மற்றவர்களுக்கும் புரிய வைக்கிற முடியுமோ அவர்களை தான் அடிக்கடி சேவைக்கும் அழைக்க செல்கிறார்கள். ஆக சேவை செய்பவர்கள் தான் பாபாவுடைய மனதில் இடம் பிடிக்கிறார்கள்.
தேக அபிமானம் என்ற நோய் கடுமையானது. ஆத்ம அபிமானி ஆகுங்கள் என்று கூறுகின்றார். பாபா இப்பொழுது இங்கே அமர்ந்து முரளி நடத்துகிறார் என்றாலும் புத்தி சேவாதாரி குழந்தைகளின் பக்கம் உள்ளது. இப்போது சங்கராச்சாரியார் கண்காட்சி அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இல்லை என்றால் இவர்கள் இதுபோல் எங்கும் செல்ல மாட்டார்கள். மிகவும் கர்வத்தோடு இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியுள்ளது. மேலே சிம்மாசனத்தில் அமர்த்த வேண்டும். கூடவே அவர்கள் அமர முடியும் என்பதில்லை. அவர்களுக்கு அவ்வளவு மதிப்பு வேண்டியதாக இருக்கிறது. மேலும் எந்த குழந்தைகளிடம் ஞான செல்வம் உள்ளதோ அவர்களின் கடமை தானம் செய்வதாகும். செல்வம் உள்ளது, ஆனால் தானம் செய்வதில்லை என்றால் அவர்கள் கஞ்சன் என்று சொல்லப்படுகிறார்கள். அவர்களிடம் செல்வம் இருந்தாலும் இல்லாதது போலத்தான். ஞானத்தை அந்த அளவு அநேகருக்கு சொல்லி ஞானதானம் செய்ய வேண்டும். பரதா சதா உண்மையான இருப்பிடம் மற்றும் உண்மையான சொரூபத்தின் நினைவினால் விடுபட்டவராக, பற்றற்றவராக, அன்பானவராக ஆகுக. ஸ்லோகன்: யார் தூய்மையாக மற்றும் விதிபூர்வமாக ஒவ்வொரு காரியமும் செய்கின்றார்களோ அவர்களே பிராமணர்கள் ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஆத்மா அபிமானி நிலை இது மிக முக்கியமான நிலையாகும். அதை பற்றி தந்தை சொல்கிறார் பாருங்கள். தேக அபிமானத்தின் நோய் மிகவும் கடுமையானது. அதை போக்குவதற்காக மிகச்சிலரே நல்லபடியாக புருஷார்த்தம் செய்கின்றனர். அநேகரிடம் ஆத்மா அபிமானி ஆவதற்கான முயற்சி சென்று சேர்வதில்லை. பாபா புரிய வைக்கிறார், குழந்தைகளே ஆத்மா அபிமானி ஆவதற்கு மிகுந்த முயற்சி செய்ய வேண்டும். சிலர் சாட்டும் கூட அனுப்பி வைக்கின்றனர், என்றாலும் முழுமையாக அனுப்புவதில்லை. இருந்தாலும் கொஞ்சம் கவனம் இருக்கிறது. ஆத்ம அபிமானி ஆவதற்கான கவனம் அநேகருக்கு குறைவாக உள்ளது. ஆத்ம அபிமானிகள் மிகவும் சாந்தமாக இருப்பார்கள். அவர்கள் இவ்வளவு அதிகமாக உரையாடல் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு பாபாவிடம் அன்பு அந்த அளவுக்கு இருக்கும், கேட்கவே வேண்டாம். ஆத்மாவுக்கு அவ்வளவு குஷி இருக்க வேண்டும். எந்த ஒரு மனிதருக்கும் ஒருபோதும் இல்லாத அளவு இந்த லக்ஷ்மி நாராயணருக்கோ ஞானம் கிடையாது. ஞானம் குழந்தைகளாகிய உங்களுக்குத்தான் உள்ளது. உங்களுக்குத்தான் பகவான் படிப்பு சொல்லித் தருகிறார். பகவான் நமக்கு கற்பிக்கிறார். இந்த நஷாவும் உங்களில் ஏதோ ஓரிருவருக்குத்தான் உள்ளது.
காரணம், அந்த நஷா இருக்குமானால் பாபாவின் நினைவு இருக்கும். அவர்கள் ஆத்ம அபிமானி என்று சொல்லப்படுகிறார்கள். ஆனால் அந்த நஷை இருப்பதில்லை. நினைவில் இருப்பவர்களின் நடத்தை மிக நல்ல ராயலாக இருக்கும். நாம் பகவானின் குழந்தைகள், அதனால் பாடலும் உள்ளது. அதீந்திரிய சுகம் பற்றி கோப கோபியரிடம் கேளுங்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆத்ம அபிமானியாக இருந்து பாபாவை நினைவு செய்பவர்கள் பாபாவுடைய மனதில் இடம் பெறுகிறார்கள். ஆகவே இவர்களுடைய மனதிலும் இருப்பார் பாபா. ஒவ்வொருவரை பற்றியும் அறிவார். குழந்தைகள் தாங்களே கூட புரிந்து கொண்டுள்ளனர் நாம் என்ன சேவை செய்கிறோம் என்று. சேவையின் ஆர்வம் குழந்தைகளுக்கு அதிகம் இருக்க வேண்டும். சிலருக்கு சென்டரை பராமரிப்பதிலும் ஆர்வம் உள்ளது, சிலருக்கு சித்திரங்களை உருவாக்குவதில் ஆர்வம் உள்ளது. பாபாவும் சொல்கிறார், எனக்கு ஞானம் நிறைந்த ஆத்மாக்களாகிய அந்த குழந்தைகளைத்தான் மிகவும் பிடிக்கும். அவர்கள் தந்தையின் நினைவிலும் இருப்பார்கள், மேலும் சேவை செய்வதற்கும் துடித்து கொண்டிருப்பார்கள். சிலரோ முற்றிலும் சேவையே செய்வதில்லை, பாபா சொல்வதையும் ஏற்றுக்கொள்வதில்லை. பாபாவோ அறிவார் இல்லையா எங்கே யார் சேவை செய்ய வேண்டும் என்று. ஆனால் தேக அபிமானத்தின் காரணத்தினால் தனது வழிப்படி செல்கின்றனர். அதனால் அவர்கள் பாபாவின் மனதில் இடம் பெறுவதில்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா அநேக தடவை சேவைக்கான யுக்திகளை கூறுகிறார். அதை பற்றி பார்ப்போம். எங்கே சங்கராச்சாரியார் முதலானவர்கள் கண்காட்சிக்கு வருகிறார்களோ, சேவை நன்கு நடைபெற வேண்டும் என்றால் அந்த செய்தியை அனைவருக்கும் அனுப்ப வேண்டும். அப்போது எப்படி சேவை நடைபெற்றது என்பதை அனைவரும் அறிந்து கொள்வார்கள். மேலும் அவர்களும் கற்றுக்கொள்வார்கள். இவ்வாறு சேவைக்கான சிந்தனைகள் யாருக்கு வருகின்றதோ அவர்களைத்தான் பாபா சேவாதாரிகள் என புரிந்து கொள்வார்கள். சேவையில் ஒருபோதும் களைத்து போகக்கூடாது. இதுவோ அநேகருக்கு நன்மை செய்வது போல் இல்லையா? பாபாவுக்கோ இதே அக்கறை உள்ளது. அனைவருக்கும் இந்த ஞானம் கிடைக்க வேண்டும், குழந்தைகளுக்கும் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். நாள்தோறும் முரளியில் புரிய வைத்து கொண்டே இருக்கிறார். இந்த ஆன்மீக சேவை முக்கியமானது. கேட்க வேண்டும், மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும், ஆர்வம் இருக்க வேண்டும். பேட் எடுத்துக்கொண்டு நாள்தோறும் கோவிலுக்கு சென்று புரிய வையுங்கள். இந்த லட்சுமி நாராயணர் எப்படி இதுபோல் ஆனார்கள், அவர்கள் எங்கே சென்றார்கள், எப்படி ராஜ்ய பாக்கியத்தை பெற்றார்கள்? கோவில்களின் வாசலில் சென்று அமர்ந்து கொள்ளுங்கள். யாராவது வந்தால் கேளுங்கள், இந்த லட்சுமி நாராயணர் யார், எப்போது இவர்களின் ராஜ்யம் பாரதத்தில் இருந்தது, அனுமாரும் செருப்புகள் வைக்கும் இடத்தில் போய் அமர்ந்து கொண்டார் இல்லையா? அதற்கும் கூட ரகசியம் உள்ளது இல்லையா? இரக்கம் வருகிறது. சேவைக்கான யுக்திகள் பாபா நிறைய சொல்கிறார். ஆனால் அவற்றை அபூர்வமாக சிலர்தான் நடைமுறையில் கொண்டு வருகின்றனர். சேவைகள் நிறைய உள்ளன. பார்வையற்றோருக்கு ஊன்றுகோலாக வேண்டும். யார் சேவை செய்வதில்லையோ, புத்தி தூய்மையாகவில்லை என்றால் பிறகு தாரணையாவதில்லை. இல்லை என்றால் சேவை மிகவும் சுலபம். நீங்கள் இந்த ஞான ரத்தினங்களை தானம் செய்கிறீர்கள். யாராவது பணக்காரர்கள் வந்தால் சொல்லுங்கள், நாங்கள் இந்த பரிசை உங்களுக்கு கொடுக்கின்றோம், அதன் அர்த்தம் உங்களுக்கு புரிய வைக்கிறோம். இந்த பேட்ஜுகள் மீது பாபாவுக்கு அதிக மதிப்புள்ளது. வேறு யாருக்கும் இவ்வளவு மதிப்பு கிடையாது. இதில் மிக நல்ல ஞானம் நிரம்பியுள்ளது. ஆனால் யாருடைய அதிர்ஷ்டத்திலாவது இல்லை என்றால் பாபாவும் கூட என்ன செய்ய முடியும்? பாபாவையும் படிப்பையும் விட்டு விடுவது என்பது பெரியதிலும் மிகப்பெரிய தற்கொலையாகும். பாபாவுடையவராக ஆகிவிட்டு பிறகு அவர் கையை விட்டு விடுவது என்றால் இதுபோல் மகா பாவகாரியம் வேறு எதுவுமே கிடையாது. அவர்களைப் போல் அபாகியசாலி வேறு யாரும் கிடையாது. குழந்தைகள் ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும் இல்லையா? நாம் உலகத்தின் எஜமானராக போகிறோம் என்பது உங்கள் புத்தியில் உள்ளது. இது சாதாரண விஷயம் அல்ல. நினைவு செய்வீர்களானால் குஷியும் நிரந்தரமாக இருக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை. சத்தியம் மற்றும் பண்பாடு நிறைந்த கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். பாடம்: யார் பணிவாக இருக்கின்றார்களோ அவர்களே புதிய படைப்பை செய்ய முடியும். சுப பாவனை மற்றும் சுப விருப்பத்தின் விதையே நிமித்த உணர்வு மற்றும் பணிவான உணர்வாகும். எல்லைக்குட்பட்ட தன்மானம் இருக்கக்கூடாது, ஆனால் பணிவு இருக்க வேண்டும். இப்பொழுது தன்னுடைய வாழ்வில் சத்தியம் மற்றும் பண்பு நிறைந்த சம்ஸ்காரத்தை தாரணை செய்யுங்கள். ஒருவேளை விருப்பம் இல்லாமலேயே எப்பொழுதாவது கோபம் அல்லது எரிச்சல் வந்தது என்றால் உள்ளத்திலிருந்து இனிமையான பாபா என்று சொல்லுங்கள். அப்பொழுது அதிகப்படியான உதவி கிடைத்துவிடும். ஓம் சாந்தி.
நான் நான் என்ற எண்ணம் மறந்தது சதாசிவா. ஆத்மா என்ற ஞானம் பிறந்தது சதாசிவா. நான் நான் என்ற எண்ணம் மறந்தது சதாசிவா, ஆத்மா என்ற ஞானம் பிறந்தது சதாசிவா. எத்தனை இன்பம் உன் நாமம், எத்தனை சக்தி உன் ரூபம், எத்தனை இன்பம் உன் நாமம், எத்தனை சக்தி உன் ரூபம், எத்தனை சாந்தி உன் இல்லம், எத்தனை அன்பு சதாசிவா, எத்தனை சாந்தி உன் இல்லம், எத்தனை அன்பு சதாசிவா. நான் நான் என்ற எண்ணம் மறந்தது சதாசிவா, ஆத்மா என்ற ஞானம் பிறந்தது சதாசிவா. எதை மறந்தாலும் இவ்வுலகில் உன்னை மறவாதே என் மனமே. எதை மறந்தாலும் இவ்வுலகில் உன்னை மறவாதே என் மனமே. நான் அடைந்தேன் அந்த பாக்கியத்தை நாளெல்லாம் பாடி மகிழ்வோமே. நான் அடைந்தேன் அந்த பாக்கியத்தை நாளெல்லாம் பாடி மகிழ்வோமே. நான் நான் என்ற எண்ணம் மறந்தது சதாசிவா, ஆத்மா என்ற ஞானம் பிறந்தது சதாசிவா. அலைப்பாயும் எந்தன் மனதீர்க்கே ஆறுதல் அளித்தாய் சதாசிவனே. அலைப்பாயும் எந்தன் மனதீர்க்கே ஆறுதல் அளித்தாய் சதாசிவனே. சத்தியம் சிவம் சுந்தரமாய் சகலருக்கும் சக்தி அளித்திடும் சிவனே. சத்தியம் சிவம் சுந்தரமாய் சகலருக்கும் சக்தி அளித்திடும் சிவனே. நான் நான் என்ற எண்ணம் மறந்தது சதாசிவா, ஆத்மா என்ற ஞானம் பிறந்தது சிவா. ஜோதிர்பிந்து சதாசிவா ஆத்ம ஜோதியை உணர்த்தினாய். ஜோதிர்பிந்து சதாசிவா ஆத்ம ஜோதியை உணர்த்தினாய். ஜாதியை நீக்கி சதாசிவா ஆத்ம தர்மத்தை உணர்த்தினாய். ஜாதியை நீக்கி சதாசிவா ஆத்ம தர்மத்தை உணர்த்தினாய். நான் என்ற எண்ணம் மறந்தது சதாசிவா, ஆத்மா என்ற ஞானம் பிறந்தது சதாசிவா. சிவ ஜெயந்தி தினம் சதாசிவா சிவ தரிசனத்தை அளித்திட்டாய். சிவ ஜெயந்தி தினம் சதாசிவா சிவ தரிசனத்தை அளித்திட்டாய். இருளை நீக்கி சதாசிவா ஞான ஒளிய தந்த சதாசிவா. இருளை நீக்கிய சதாசிவா ஞான ஒளிய தந்த சதாசிவா. நான் என்ற எண்ணம் மறந்தது சதாசிவா, ஆத்மா என்ற ஞானம் பிறந்தது சதாசிவா. ஆத்மா.